Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். தமிழக அளவில் அரசு பணியில் அமர வேண்டும் என்றால் தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது T N P S C, T R B, medical recruitment board இந்த எந்த தேர்வு எழுதினாலும் தமிழ் மொழி கட்டாய தகுதித்தாள் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆயிஷா அகாடமி வழியாக இந்த வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கான கட்டாய தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயிற்சி கொடுக்கின்ற ஒரு வாட்ஸ்அப் குரூப். இது வந்து அகாடமியோட group teaching methodology, online group teaching guidance and கோச்சிங்க்கான advertisement group தான். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இப்போதைக்கு என் இரநூத்தி எண்பத்தஞ்சு ஆசிரியர்கள் இருக்காங்க. நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் வழியாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குழுவோட நோக்கம் என்ன அப்படின்னா, கட்டாய தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வில் யாரும் ஃபெயில் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக வழிகாட்டுதல் பயிற்சி கொடுக்குறோம். இன்னொன்று, இது அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ் தான். இது ஆயிஷா அகாடமியோட கோச்சிங் அண்ட் கைடன்ஸுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் டெமோன்னு கூட வச்சுக்கலாம். Aayesha Academy Tamil eligible டெஸ்ட்டுக்கான டெமோ டெஸ்ட் குரூப்புன்னு வச்சுக்கலாம். இந்த குரூப்பில் அதிகாலை நாலு மணி முதல் இரவு பதினோரு மணிக்குள்ளே குறைந்தபட்சம் ஒரு வினாவாவது பதிவு செய்யப்படும். அதிகபட்சம் பத்து வினாக்கள் வரையும் பதிவு பண்ணலாம். இப்போதைக்கு குறைந்தபட்சம் ஒரு வினாவும் அதிகபட்சம் ஐந்து வினாக்கள். ஏன்னா இது அட்வர்டைஸ்மெண்ட் டெமோ தானே, அதனால் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நாலேஜை செக் பண்ணிக்கோங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நாம் கன்சிஸ்டன்ஸாக படிச்சுட்டே இருக்கிறோமா, ப்ராக்டிஸில் இருக்கோமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த குழு பயனுள்ளதாக இருக்கும். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் தகவல் எல்லாமே அந்த குரூப்லேயே உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க.